Action.
ஐயோ ஐயோ ஐயோ, அங்க ஒரு அம்மா ஆக்சிடென்ட் ஆகி மண்டை உடைஞ்சு ரத்தமா ஊத்துதியா, தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் காப்பாத்துங்கய்யா.
என்ன பிச்சை எடுக்கிறதுக்கும் திருடுறதுக்கும் புதுவிதமான டாக்டிஸா?
ஐயோ ஐயோ, அப்படிலாம் இல்லையா, உண்மையிலே உங்க யாருன்னு எனக்கு தெரியாதுயா. ஆக்சிடென்ட் ஆகி மண்டை உடைஞ்சு ரத்தமா ஊத்துதியா, இப்ப கூட்டிட்டு போனா கூட காப்பாத்திடலாம்யா, தயவு செஞ்சு வந்து காப்பாத்துங்கய்யா.
யாருக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன?
ஐயா, அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி இந்த கையை நான் பறி கொடுக்க போது யாருமே என்ன வந்து காப்பாத்தலைங்கய்யா. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் வந்திருந்தா டாக்டர் இந்த கையை காப்பாத்திடலாம்னு சொன்னாங்க. இந்த கையை வச்சுக்கிட்டு படுற கஷ்டம் எனக்கு மட்டும் தாங்க தெரியும். இந்த கஷ்டத்தை யாரும் பற்றக்கூடாதுன்னு தானே உங்க கிட்ட கேக்குறேன். தயவு செஞ்சு வந்து அந்த உயிரை காப்பாத்துங்க. இப்ப கூட்டிட்டு போனா கூட காப்பாத்துங்க. தயவு செஞ்சு வாங்க, உங்க கால்ல கூட விழுவுறேங்க.
Okay, cut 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 cut. Super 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 Joshi.
இது வெறும் வீடியோ கிடையாது, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த மாதிரி நீங்க ரோட்ல யாராவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களை கூட்டி போய் ஹாஸ்பிட்டல் போய் அவங்கள காப்பாத்துங்க. Thank you, bye.